இந்திய அரசியலமைப்பின் Article 109 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பண சார்ந்த மசோதாக்கள் தொடர்பான சிறப்பு நடைமுறை பற்றி பேசுகிறது. Money Bill பண மசோதா தொடர்பான நடைமுறையை விளக்குகிறது. Money Bill என்பது மட்டும் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்படக்கூடியது. முதலில் எங்கு அறிமுகம் செய்யலாம்? Money Bill எப்போதும் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். மாநிலங்களவையில் முதலில் அறிமுகப்படுத்த முடியாது. உதாரணம், Union Budget Bill முதலில் மக்களவையில் தான் சமர்ப்பிக்கப்படும். மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட பின் மாநிலங்களவைக்கு அனுப்புதல். மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட பின் Money Bill மாநிலங்களவைக்கு அனுப்பப்படும். ஆனால் மாநிலங்களவைக்கு அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்டவை. மாநிலங்களவையின் அதிகாரங்கள். மாநிலங்களவை Money Bill மீது பரிந்துரைகள், ரெக்கமெண்டேஷன்ஸ் மட்டுமே செய்ய முடியும். அவர்கள் திருத்தங்களை, அமெண்ட்மெண்ட்ஸ் கட்டாயப்படுத்த முடியாது. 14 நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநிலங்களவை 16 நாட்களுக்குள் பரிந்துரைகளை அனுப்ப வேண்டும். 14 நாட்களுக்குள் எந்த நடவடிக்கையும் எடுக்காதால் அந்த Money Bill தானாகவே மக்களவை நிறைவேற்றியபடி அங்கீகரிக்கப்படும். மக்களவையின் இறுதி அதிகாரம். மாநிலங்களவையின் பரிந்துரைகளை மக்களவை ஏற்க வேண்டிய அவசியமில்லை. மக்களவைதான் இறுதி முடிவை எடுக்கும் அதிகாரமுடையது. Money Bill குறித்து Article 108 joint sitting நடத்த முடியாது. இறுதியாக Article 109 Money Bill முதலில் மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்படும். மாநிலங்களவை அதற்கு பரிந்துரைகள் மட்டும் செய்ய முடியும்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.